வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எங்கள் தோட்டம்தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஆறு மணி ஆறரைக்கெலாம் வந்தாச்சு பார்த்துக்கோங்க. வந்து இன்றைக்கி ஆத்துமாக்கள் தினம்னால மதியானத்துக்கு மேலே வந்து நம்ம கல்ற தோட்டத்துக்கு போக வேண்டியது இருக்கிறனால காலையிலே இந்த வேலையை முடிச்சிருவோம்னு சொல்லி காலையிலே வந்தாச்சு பார்த்துக்கோங்க. தோட்டத்துக்கு வந்து இந்த ப சொட்டு நீர் பைப்பெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஒம்பதரை பத்து மணி போல் டிராக்டர் வரும். இன்றைக்கி வந்து நல்லா மண் வந்து ஈரமாக இருக்கிறனால உழுதுடலான்னு சொல்லி ஒரு ஐடியாவில் காலையில் வந்து களப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே போல் உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாய்ச்சல் போட்டிருக்கீங்களா? இதே போல் வேலை செஞ்சுருக்கீங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்து வேலை செஞ்சுட்டே வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அதுக்காக என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.